எஸ்
வாட்டர்மெலனை பத்தி மட்டும் இல்லாம இந்த கருத்துக்களும் அதுல இருக்கு இல்லையா?
எஸ் பவானி மேம், இருக்கு மேம், கண்டிப்பா இருக்கு மேம்.
ஆ, ஓகே.
சொல்லுங்க.
ஆ சரி, okay.
ம்.
Yes ma'am.
Okay, please.
Thank you.
வணக்கம். வணக்கம் சார். என்னோட கட்சிக்காரர் ஆதிரை மேல வந்து புகார்கள் கொடுத்திருந்தாங்க. அதுல முதல் பாயிண்ட் என்னன்னா, அவரு சேர்த்த ஃப்ரெண்ட்ஷிப் பாசங்களை வந்து இவங்க வந்து அஃபெக்ட் பண்றாங்க அப்படின்னு. இது ஒரு கேம். அவங்க இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறது ஒரு கேம். அந்த கேம்ல ஒரு கருத்தை எடுத்து வச்சா அவருக்கு மட்டும் தனியா போக மாட்டேங்குது, அவரை சேர்ந்து ஒரு கும்பல் அவரை ப்ரொடெக்ட் பண்ண வருது. அது அவருடைய ஸ்ட்ரென்த். இந்த கேம்ல ஒருத்தவங்க ஸ்ட்ரென்த் இன்னொருத்தவங்களுக்கு வீக்னஸ். அந்த வீக்னஸ் அந்த ஸ்ட்ரென்த் எப்படியாச்சும் உடைச்சி மேற்கொண்டு போகணுன்றதுக்காக அவர் தனியா விளையாடணுன்ற ஒரே காரணத்துக்காக அவர் கூட ஒரு கும்பல் இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாலும் அவங்க டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவரோட கேம், இவரோட ஸ்ட்ரென்த் அவங்க மாறிட்டு இருக்காங்க. அதனால ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களோட சேர்ந்து விளையாடக்கூடாது, தனியா விளையாடணுன்றதுக்காக அவங்க எடுத்து வச்ச வாதத்தை அவர் அப்படி எடுத்துக்கிட்டாரு. ஆஹ் அது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போ அது அவர் அவங்க என்னதான் வா எடுத்து வச்சாலும் அவருக்கு உண்மையான நட்பு இருந்துச்சுன்னா இவர் இவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அதை ஏத்துப்பாங்க. ஆனா கூட இருக்க நண்பர்கள் வந்து அவரை ப்ரொடெக்ட் பண்ணி அவரை இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்டா மாத்திட்டு இருக்காங்க. அதை உடைச்சாதான் இவங்களால கேம் விளையாட முடியும். அந்த காரணத்துக்காக இதுதான் அவங்க ஆஹ் இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவா இருக்கலாம், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு எதுவுமே இல்லை. இங்க எல்லாருக்கும் நட்பு சேர்ந்து விளையாடக்கூடாதுன்னு தான் சொல்லி ஆஹ் அறிவுரை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை உடைக்கிற.